ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பாங்கு சொல்லப்பட்டுச்சு. அவங்கள்ட்ட மூணு முஅஸ்ஸின்கள் இருந்தார்கள். பாங்கு சொல்லக்கூடியவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள், அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தும் அவர்கள் இருந்தார்கள், அபு மஹதூரா என்ற ஒரு சஹாபிக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பாங்கு சொல்ல வேண்டும் என்பதை தம்முடைய திருவாயால் கற்றுக் கொடுத்தார்கள். அப்ப அபு மஹதூராவுக்கு பாங்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தும் அவர்களும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மஸ்ஜித் நபவியிலே பாங்கு சொல்பவர்களாக பணியாற்றினார்கள். எப்படி பாங்கு சொன்னார்கள்? பாங்க எப்படி கற்றுக் கொடுத்தார்கள்? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று ஆரம்பித்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று முடிகிற விதமாக பாங்கை கற்றுக் கொடுத்தார்கள். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முந்தி பாங்கு சொன்னார்கள். ஒரு குறிப்பிட்ட பள்ளியை குறிப்பிடுவதற்கு நான் சொல்லவில்லை. எல்லா பள்ளியிலும் இப்படி சொல்கிறார்கள், எல்லா ஊரிலும் சொல்கிறார்கள். இங்கேயும் அதன் அடிப்படையில் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? பாங்குக்கு முன்னாடி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, இப்படி ஏதோ சொல்லி முடித்துவிட்டு அதுக்கப்புறம் பாங்கு சொன்னாங்க. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிந்தி உண்டாக்கப்பட்டதா, நபிகள் நாயகம் உண்டாக்குனதா? எதுக்கு அவங்கள அல்லாஹ் அனுப்புனா? எதுக்குன்னு உங்க இஷ்டத்துக்கு விளையாடுறதுக்கு அனுப்பிவிட்டானா? இதெல்லாம் சொல்லி தரதுக்கு அனுப்புனானா? அல்லது அவர் பாட்டுக்கு என்னது சொல்லிட்டு போற, நீ பாட்டுக்கு என்னத்தை செஞ்சுட்டு போன்னு அனுப்புனானா? அல்லாஹ் அவங்கள அனுப்பி இருபத்தி மூணு வருஷம் படாத பாடுபட்டு அடி வாங்கி உத வாங்கி ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து தியாகம் செய்து வீடு வாசலை இழந்து சொத்து சொத்தை இழந்து இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில அவங்க சொல்லி தந்துட்டு போன அந்த மார்க்கத்தில் பாங்குக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்வதும், பாங்குக்கு முன்னாடி சலவாத்து சொல்வதும், பாங்குக்கு முன்னாடி இன்னல்லாஹு மலாயிகத்துஹு என்று சொல்வதும் இருந்ததா? அப்ப என்ன எச்சரிக்கை? அந்த எச்சரிக்கை, யா முஹம்மத் லா தத்ரி மா அதசு பாதக், உனக்கு பிறகு என்ன உருவாக்கினார்களோ அதை நீ அறிய மாட்டாய். என்ன உண்டியலுக்கு போகணுமா? போங்க போங்க போங்க, சீட்டு வருது, உண்டியல் வருதான், தாராளமா அள்ளி கொடுங்க. என்ன நடத்துறாங்க, நிறைய செலவாயிருக்கு, சேர் போட்டிருக்காங்க, போஸ்டரு, மேடை, ஸ்டேஜ், மைக்கு, கேமரா, இது அநேகமா TV யில கூட ஒளிபரப்பலாம், அதுக்கான செலவு எல்லாம் பண்றாங்க. நாங்க காசு வாங்கிட்டு போக மாட்டோம், வழங்குதா? நாங்க வந்து பேசுறது காசு வாங்க மாட்டோம், பஸ் காசு வாங்கிக்கிறோம். சரி, நிறைய அள்ளி போடுங்க. அப்ப அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா தத்ரி மா அஹதசு பாதக என்று எனக்கு அல்லாஹ் சொல்லி விடுவான். என்ன சொல்லுவான்? உனக்கு பிறகு அவர்கள் என்னவெல்லாம் புதிதாக உருவாக்கினார்கள் என்பதை நீ அறிய மாட்டாய். அப்ப நான் என்ன சொல்றேன், இந்த பாங்கை அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் அல்லாஹ்வை தொழுவதற்காக அழைக்கிற பாங்கை அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னபடி நாம் செய்கிறோமா, அல்லது பின்னால் வந்தவர்கள் உருவாக்கியதையும் சேர்த்து செய்கிறோமா?
சேர்த்து செய்தால் எப்படி நீங்கள் ஹவுலுல் கௌசருக்கு போவீர்கள்? நபிகள் நாயகம் கூப்பிட்டால் கூட உங்களுக்கு போக முடியாதே. அங்க வானவர்கள் பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து கடாசி விட்டுவார்களே. அப்ப அந்த ஹவுதுல் கௌசர் தடாகத்தின் தண்ணீரை அருந்தி அந்த விசாரணையுடைய கடுமையை குறைக்க ஆசைப்படக்கூடியவர்கள் இது போன்ற செயல்களை செய்யலாமா? எங்களுக்கு என்ன இது சொல்ல தெரியாதுங்கிறத நாங்க எதிர்க்கிறோம். எங்களுக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்ல தெரியாதா? இன்னல்லாஹ மலாயிகத்துன்னு சேர்த்து ஓத எங்களுக்கு தெரியாதா? ஏன் எதிர்க்கிறோம்? மறுமை பாக்கியத்தை இழந்துடாதீங்கம்மா. எதுக்குமா நீங்க உங்களுடைய மறுமையை நாசமாக்குறீங்க? இதை சொல்வதற்காகத்தான் நாங்கள் அதை கண்டிக்கிறோம். அப்ப இதை இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாங்களை இப்படியான ஒரு வேலைகள் செய்கிறார்கள். இன்னும் நீங்கள் பாருங்கள், வெள்ளிக்கிழமை நான் சொல்றேன், எவ்வளவு சாதாரண, எவ்வளவு கொஞ்சம் நஞ்ச தப்பு செய்யல. மார்க்கத்தின் பெயரால் என்னவெல்லாம் உண்டாக்கி இருக்கிறோம்னு பாருங்க. வெள்ளிக்கிழமை இன்றைக்கு லோகருக்கு பாங்க சொல்றாங்க. லோகருக்கு எத்தனை பாங்க? லோகருக்கு ஒரு பாங்க, ரெண்டு பாங்க, ஒரு பாங்கு. சுபுக்கு ஒரு பாங்கு தான், லோகருக்கு ஒரு பாங்கு தான், அசருக்கு ஒரு பாங்கு தான், மகரிபுக்கு ஒரு பாங்கு தான், இஷாவுக்கு ஒரு பாங்கு தான். ஜும்மாவுக்கு எத்தனை பாங்கு? ஜும்மாவுக்கு எத்தனை பாங்கு? ரெண்டு பாங்கு சொல்றாங்களா? ஜும்மாவுக்கு வெள்ளிக்கிழமையில எத்தனை பாங்கு சொல்றாங்க? எல்லா எல்லா பள்ளியிலையும் நாகூர்ல உள்ள தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பள்ளிகள்ல இரண்டு பாங்கு சொல்றாங்க. தமிழகத்தில் உள்ள தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பள்ளிகள்ல ரெண்டு பாங்கு சொல்றாங்க. இந்தியாவுல உள்ள தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பள்ளிகள்ல ரெண்டு பாங்கு சொல்றாங்க. ரெண்டு பாங்கு சொல்றதா இருந்தா தொழுகையில ஒரு பாங்கு ஆல்ரெடி இருக்கும் பொழுது அது ரெண்டு ஆக்குறதா இருந்தா நீங்களும் நானும் ஆக்கிர முடியுமா? அல்ல சஹாபாக்கள் தான் ஆக்கிர முடியுமா? அல்ல இமாம்கள் தான் ஆக்கிர முடியுமா? இமாமுக்கு பிந்தி வந்தவங்க ஆக்கிர முடியுமா? எங்க அப்பன் பாட்டன் உங்க அப்பன் பாட்டன் ஆக்கிர முடியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் தான் ஆக்க முடியும். ரெண்டு பாங்கு என்று சொல்ல வேண்டும் என்றால் ரெண்டு பாங்கு சொல்லி என்று யார் சொல்லணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அப்படி சொல்லி இருக்க வேண்டும். புகாரிங்கிற Hadhees கிதாபை எடுத்து பாருங்கள். ஜும்மா என்ற பாடமே இருக்கிறது புகாரியில, எடுத்து பாருங்கள். Tamil ல வந்து விட்டது புகாரி, ஆங்கிலத்தில் வந்து விட்டது. சஹீஹ் முஸ்லிம் Tamil ல வந்து கொண்டிருக்கிறது, ஆங்கிலத்தில் ஆல்ரெடி வந்து விட்டது. அபூதாவுது Tamil ல வரவில்லை, ஆங்கிலத்தில் வந்திருக்கிறது, உருதுவில வந்திருக்கிறது, அரபு மூலத்தில் இருக்கிறது. இந்த நூல்களை எல்லாம் வாங்கி எந்த நூலை வேண்டாலும் எடுங்க. நான் சொல்லக்கூடிய சம்பவம் இருக்கு. நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவம், இந்த செய்தி புகாரில் இருக்கு, முஸ்லீம்ல இருக்கு, அபுதாவுல இருக்கு, திருமதியில இருக்கு. இன்னும் ஏராளமான Hadhees நூல்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஆதாரப்பூர்வமான சம்பவம். என்ன சம்பவம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது ஜும்மாவுக்கு, வெள்ளிக்கிழமையில இமாம மெம்பர்ல ஏறின உடனே. இவ்வளவு தெளிவா இருக்கு புகாரில் இருக்கு Hadhees. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜும்மாவுக்கு வெள்ளிக்கிழமை எத்தனை பாங்கு? ஒரு பாங்கு. அதுவும் எப்ப சொல்லணும்? இமாம் மெம்பரில் அமர்ந்த பிறகு சொல்லுகிற ஒரு பாங்கு தான் இருந்தது.
அபூபக்கருடைய காலத்திலும் ஒரு பாங்கு தான் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் இருந்தது எத்தனை? ஒரு பாங்கு தான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலையும் கூட ஜும்மாவுக்கு எத்தனை பாங்கு? ஒரு பாங்கு தான் இருந்தது. இமாம் மெம்பர்ல உட்கார்ந்தவன தான் பாங்கு சொல்லுவாங்க. அடுத்தபடியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த Hadhees ல தொடர்ச்சி எல்லாம் ஒரே Hadhees தான் இது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலையும் ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு தான் இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் மக்கள் எல்லாம் லேட்டாக தாமதமாக பள்ளிவாசலுக்கு வந்த காரணத்தினால் கடை தெருவுல போய் ஒரு அறிவிப்பு செய்ய செய்தார். மூன்றாவதாக ஒரு அறிவிப்பு, இக்காமத்தையும் சேர்த்து மூணாவது இன்னொரு அறிவிப்பை அதிகமாக்கினார் அப்படின்னு புகாரில் இருக்குது. இப்ப நபிகள் நாயகம் காலத்தில் இருந்து ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு, அபூபக்கர் காலத்தில் இருந்து ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு, உமருடைய காலத்தில் இருந்து ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு, உஸ்மானுடைய காலத்தில் என்ன பண்றாங்கன்னு கேட்டா மக்கள் பள்ளிக்கு லேட்டா வர்றதுனால கடத்தெருவுல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அங்க போய் ஒரு அறிவிப்பு செய்ய சொன்னார்னு இருக்குது. இது பாங்கு விளங்கிட்டாங்க. கடத்தெருவுல போய் என்ன அறிவிப்பு செய்ய சொன்னாரு? அட தொழுகைக்கு நேரமாச்சு போட்டு வாங்க Bayan பண்ண போறாங்கன்னு கத்துனார். இதுக்கு ஒரு ஆளை செட்டப் பண்ணார். பாங்கு சொல்லல அவர். ஜாதன் நிதாகு தாலிசோல ஜௌரா, ஜௌரா என்ற கடை வீதியில போய் இன்னொரு ஒரு பாங்கை இன்னொரு அழைப்பை அவர் அதிகமாக்கினார் கடத்தெருவுல. இது இருக்கிறது. உஸ்மான் அதிகமாக்கினா நமக்கு அதை பத்தி கவலை கிடையாது, அது நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் உஸ்மானை பின்பற்றவில்லை என்று அல்லாஹ் கேட்க போறதும் கிடையாது. ஆனா எதை கேட்பான்? நான் ஒரு ஆள் அனுப்புனே, அவருக்கு Quran ஐ கொடுத்தனே, வஹீ அறிவிச்சு கொடுத்தனே, எல்லா செய்தியும் தேவையானதெல்லாம் கற்றுக் கொடுத்தனே, அவர் தொழுது காட்டினாரு, எந்த ஜும்மாவுலையாவது ரெண்டு பாங்கு சொன்னாரா? ஒரு பாங்கு தானே சொன்னாரு. அவர் வாழ்ந்த காலத்துல அத்தனைப்பா செஞ்சாரு. நீ ஏப்பா ரெண்டு ஆக்குன? நீ ரெண்டு ஆக்குனா என்ன அர்த்தம் தெரியுமா? எனக்கு நீ சொல்லி தரேன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். ஒரு வாத்தியாரு மாணவனுக்கு பாடம் நடத்துறாரு. இவன் வாத்தியார் சொல்றதுக்கு முந்தி எடுத்துக்கிட்டு சார் இப்படி சார் நான் சொன்னா நான் இதுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறேன், இன்னைக்கு நடத்த போற பாடத்தை நான் சொல்லட்டுமா சார்னு ஒருத்தன் எந்திரிக்கிறான். வாத்தியார் என்ன பண்ணுவாரு? பாடம் நடத்துற வாத்தியார் எந்திரிச்சு பாடம் நடத்தும் பொழுது, சார் உட்காருங்க, நீங்க நடத்துற பாடத்தை நான் இப்ப நடத்த போறேன் அப்படின்னு சொன்னா குழுமா இல்லாட்டி சீட்டை கழிச்சு அனுப்பிடுவார். வணங்குதா? அப்ப ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு ஒரு கோபம் வருதுன்னா அல்லாஹ் என்ன செய்யணும்? அட நான் உனக்கு இப்படித்தான் நான் சொல்லி தர்றேன், ஒரு சிறந்த ஒரு ஆளை தேர்வு செய்து அவ்வளவு சிறப்பான ஒரு எல்லா விதமான தகுதிகளையும் கொடுத்து நான் அனுப்பி இருக்கிறேன், அவர் வந்து உனக்கு இப்படின்னு சொல்லி தர்றாரு, நீ வந்து ரெண்டுண்டா. அட பெல் அடிக்க பீரியட்ல பெல் அடிக்கிறாங்க பள்ளிக்கூடத்துல. அந்த காலத்துல பெல் அடிப்பாங்க, டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு டிங்னா ஒரு பீரியடு, ஒன்னா பீரியடு. இப்போ இருக்கான்னு தெரியல, அந்த காலத்துல நாங்க படிக்கிற காலத்துல இருந்துச்சு. இன்னும் ஒரு பீரியடு ஒரு அடுத்த மணி நேரம் ஆரம்பிச்சுவாங்க, கிணிங்க அடிச்சுட்டு டிங் டிங் ரெண்டு ரெண்டு மணி ரெண்டாவது பீரியடு அப்படிங்கிற இடத்துல ஒரு பையனை கூட்டு மணி அடிக்க சொல்றாரு. டேய் முதல் பீரியடு ஒரு மணி அடிச்சுட்டு வாண்டு. அவன் கிணி அடிச்சு நாலு அடிச்சான், எல்லாம் ஓடி போறாங்க. நாலாவது பீரியட் என்ன ஆயிரு? நாலாவது பீரியட் அடிச்சாங்கன்னு சொன்னா நாங்க படிக்கிற காலத்துல பள்ளிக்கூடம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நாலு மணி அடிச்சுட்டாங்க ஓடுறான்னு அப்படி ஓடிட்டான்னா இவனை வாத்தியாரு மணிதானே அடிச்சான்னு சொல்லுவாரா, என்ன என்ன எடுப்பாரு? மணி அடிச்சான்னு எடுத்துக்கிற விஷயமா இது? அடே நாங்க ஒரு ரூல்ஸ் வச்சுக்கிறோம்டா, ஒரு பீரியடுக்கு தானே, முதல் பீரியடுக்கு தானே ஒன்னு அடிக்கணும், ரெண்டாவது பீரியடுக்கு தானே ரெண்டு அடிக்கணும், மூணாவது பீரியடுக்கு தானே மூணு அடிக்கணும், முடிகிறதுக்கு தானே நாலு அடிக்கணும் நான் சொல்லி தந்திருக்கிறேன். நீ என்னடா முதல் பீரியட்லயே மூணு நாலு அடிச்சேன்னு கேட்க மாட்டானா? அதோடு விரட்டி விட்டுருவான். ஒரு மனுஷன் தான் அமைத்த சிஸ்டம் மீறப்படும் பொழுது அவனுக்கு கோபம் வருது. இவன் அமைச்ச சிஸ்டம் இது வகி ஒண்ணும் கிடையாது. ஒண்ணுக்கு நாலு அடிச்சனால பெரிய பாரதூரமான ஒண்ணு வந்துட போறது இல்ல. நான் அமைத்த சிஸ்டத்தை நீ எப்படா மாத்துறேன்னு கேட்கறான். இருக்கிறானா இல்லையா? அட ஒரு கெடிகாரம் தயாரிக்கிறான், ஒரு மணிக்கு ஒன்னு அடிக்கணும், ரெண்டு மணிக்கு ரெண்டு அடிக்கணும். அவன் அதை வந்து மாத்தி தயாரிச்சான்னு வைங்க, ஒரு மணியை காட்டும் போது ஏழு அடிக்குது. அவனை என்ன பண்ணுவோம் நம்ம? இருக்க சிஸ்டம் ஒண்ணு இருக்குல்லங்க. அவ ஒரு மனிதன் வந்து அவன் அமைத்த சிஸ்டங்கள் மாறுவதை கூட பொறுத்து கொள்ள மாட்டேங்கிறான்னு சொன்னா, படைத்த இறைவன் வந்து அவன் அமைத்த சிஸ்டத்தை